Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
என்னை நிரப்பும் இயேசு தெய்வமே, இன்று நிரப்பும் உந்தன் ஆவியால். என்னை நிரப்பும் இயேசு தெய்வமே, இன்று நிரப்பும் உந்தன் ஆவியால். ஹalleluya, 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 ஹalleluya.
துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் இயேசுவே, துதிக்கிறோம் இயேசுவே, உம்மை துதிக்கிறோம்.
அப்பா உம்மை துதிக்கிறோம் இயேசுவே, உம்மை துதிக்கிறோம். உன்னதத்தின் ஆவியானவரே, உயிர்ப்பிக்கிற ஆவியானவரே, வல்லமையின் ஆவியானவரே, வரங்களின் நாயகரே, கொடைகளின் மன்னவரே, கற்றுக் கொடுக்கிறவரே, நினைப்பூட்டுகிறவரே, வரப்புகிறவரே, அறிவிக்கிறவரே, நிறைய உண்மை நோக்கி எங்களை நடத்துகிறவரே, இயேசுவின் நாமத்தை மகிமை பெற செய்ய வைக்கிறவரே, அப்பா உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்.
ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம். அதிசய தேவனே உம்மை துதிக்கிறோம். கிருபையுள்ளவரே ஸ்தோத்திரம், இரக்கமுள்ளவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆராதனேசரே மகிமைக்கு பாத்திரரே, உன்னதத்தில் வாசம் செய்கிறவரே, உன்னதத்தில் வாசம் செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
ஆளுகை செய்யும், ஆட்கொள்ளும், அபிஷேகி, அனல் மூட்டும். ஹalleluya, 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 ஹalleluya.
ஹalleluya, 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 நன்றி. ஹalleluya, ஹalleluya, துதி.
நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா.
ஹalleluya,
சர்வ வல்லமையுள்ள தேவனே, ரத்தம் சிந்தி மீட்டவரே, பரிசுத்த ஆவியானவரே, மூவொரு தேவனே, முற்றிலுமா எங்களை தாழ்த்தி உம்மை உயர்த்துகிறோம் ஐயா. இந்த நாளுக்காக, இந்த வேலைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இறை வார்த்தையை கேட்க நீர் கூட்டி வந்திருக்கிற இங்கு குழுமி இருக்கிற ஒவ்வொருவருக்காக நன்றி செலுத்துகிறோம். எரேமியாவின் நாவில சொற்களை வைத்தவரே, மோசேயை புறப்பட்டு போன அவன் நாவிலிருந்து பேசுவேன் என்று சொன்னீரே, பேச வேண்டியது அந்நேரமே கற்றுக் கொடுப்பேன் என்று சொல்லி லூக்கா இருபத்தொன்னு பதினஞ்சுல சொல்லி கொடுத்தவரே, அப்பா இந்த அடிமையை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். நீர் என்னென்ன பேச சொல்லுகிறீரோ இந்த அடிமை நாவிலிருந்து பேச இந்த அடிமையை இயக்கும் ஐயா. களிமண்ணான இந்த அடிமையை குயவனே உமது திருக்கரங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன்பா. எடுத்து உபயோகியும் சுவாமி. இயேசுவின் நாமத்துல தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
Amen.
Amen, Amen.
Amen. Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இரக்கமுடையோர் பேறுபெற்றோர் என்கிற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்றிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இரக்கமுடையோர் பேறுபெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர்.
இரக்கமுடையோர் பேறுபெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர் என்கிறார் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, தேவையில் இருப்பவர்கள், அது யாராக இருந்தாலும் சரிங்க, தேவையில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் உங்களிடம் இருப்பதை கொடுத்து உதவி செய்யுங்கள். அவங்களுக்கு உதவி தேவைன்னா கேட்கட்டும், பிறகு செய்வேன் என்றோ, அவன் ஆடிய ஆட்டத்துக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும் என்றோ சொல்லாதீர்கள். நெஞ்சிலே செருக்குற்றவர்களை ஆண்டவர் சிதறடிப்பார் என்பதை மறந்து விடாதீர்கள். இன்று ஓஹோ என்று இருக்கலாம், நாளை நீங்கள் மண்ணை கவ்வலாம் என்பதையும் மறந்து விடாதீர்கள். எல்லாம் ஆண்டவர் தந்த தானம் என்பதை அறிந்து தெய்வ பயத்தோடும் இரக்கத்தோடும் மகிழ்ச்சியோடும் உதவி செய்யுங்கள். அப்பொழுது பேறு பெற்றவர்களாக இருப்பீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
பணக்கார வாலிபன் ஒருவன் இயேசு கிறிஸ்துவிடம் வந்து நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். இயேசு அந்த மகனிடம், உனக்குள்ளதையெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடு, பிறகு வந்து என்னை பின் செல் என்றார். அந்த பணக்கார வாலிபன் மிகுந்த வருத்தத்தோடு சென்று விட்டான். காரணம், அவனுக்கு ஏராளம் செல்வம் இருந்தது. தன் செல்வத்தை இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ள அவனுக்கு விருப்பம் இல்லை. நிலை வாழ்வை இழந்தான். எல்லாம் கடவுள் தந்த தானம் என்பதை அவன் அறியாதிருந்தான். சிறு வயது முதலே கட்டளைகளை கடைபிடித்து வந்த வாலிபனின் நெஞ்சிலே இரக்கமில்லாதிருந்தது. ஆகவே அவன் நிலை வாழ்வையே இழக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டது. எனவேதான் இரக்கமுடையோர் பேறுபெற்றோர் என்கிறார் நம் ஆண்டவர். Praise the Lord.
Praise the Lord.
மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரம் இறை வசனங்கள் முப்பத்தைந்து முதல் முப்பத்தாறு மற்றும் நாற்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் பசியாய் இருந்தேன், நீங்கள் உணவு கொடுத்தீர்கள். தாகமாய் இருந்தேன், என் தாகத்தை தணித்தீர்கள். அந்நியனாக இருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள். நோயுற்றிருந்தேன், என்னை கவனித்துக் கொண்டீர்கள். சிறையில் இருந்தேன், என்னை தேடி வந்தீர்கள் என்பார். அதற்கு அரசர், மிக சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்வதையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என பதிலளிப்பார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் என்று மிக கவனமாக கேளுங்கள். பசியாயிருந்தேன், தாகமாயிருந்தேன், அந்நியனாயிருந்தேன், ஆடையின்றி இருந்தேன், நோயுற்று இருந்தேன், சிறையில் இருந்தேன், நீங்கள் என் தேவைகளை எல்லாம் சந்தித்து என்னை ஆறுதல் படுத்தினீர்கள் என்றார். அதற்கு மிகச் சிறியோராகிய விதவைகள், ஏழைகள், அனாதைகள், அகதிகள், கைவிடப்பட்டவர்களுக்கு நீங்கள் செய்தவையெல்லாம் எனக்கே செய்கின்றீர்கள் என்கிறார். பிரியமானவர்களே, நீதிமொழி பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். ஏழைகளுக்கு இறங்கி உதவி செய்கிறவன் ஆண்டவருக்கே கடன் கொடுக்கிறார். அவர் கொடுத்ததை ஆண்டவரே திருப்பி தந்து விடுவார் என்கிறார் ஞானியார். Praise the Lord.
Praise the
பிரியமானவர்களே, ஏழைகளுக்கு இரங்கி உதவி செய்தால் அல்லது கடன் கொடுத்தால் எப்படி கடவுளால் திருப்பி கொடுக்க முடியும் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் ஏழைகளுக்கு செய்ததை விட பல மடங்கு ஆண்டவர் உங்களுக்கு திருப்பி கொடுப்பார். மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களை உங்களுக்கு சேர்த்தே கொடுப்பார். அப்பொழுது நீங்கள் பேறு பெற்றவர்களாக இருப்பீர்கள். பிரியமானவர்களே, ஏழைகளை ஒடுக்காதீர்கள், அவர்களை சிறுமைப்படுத்தாதீர்கள். ஏழைகள் தானே என்று எண்ணி அவர்கள் உரிமைகளையும் உடைமைகளையும் அபகரித்துக் கொள்ளாதீர்கள். ஆண்டவர் அவர்கள் சார்பிலிருந்து உங்களுக்கு எதிராக யுத்தம் பண்ணும்போது நீங்களும் உங்கள் குடும்பமும் இல்லாமலே போய்விடுவீர்கள் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, ஏழைகளுக்கும் இயலாமையில் இருப்பவர்களுக்கும் உதவி செய்தால் அல்லது கடன் கொடுத்தால் கடவுளால் எப்படி திருப்பி கொடுக்க முடியும் என்று நினைக்காதீர்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் கூடவே இருந்து விபத்துக்களும் இழப்புகளும் ஏற்படாதபடியும் இயற்கையின் சீற்றங்களால் உங்களுக்கும் உங்கள் உடைமைகளுக்கும் அழிவு ஏற்படாதபடியும் திருடர்கள் வந்து உங்கள் வீட்டை கொள்ளையிட்டு பெரிய நஷ்டம் ஏற்படாதபடியும் அற்புதமாக உங்களை பாதுகாப்பார். உங்கள் நிலத்தின் விளைச்சலை அதிகப்படுத்துவார். தொழிலில் அதிக வருமானம் கிடைக்க செய்வார். இப்படியாக நீங்கள் ஏழைகளுக்கு கொடுத்ததை விட பன்மடங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் கூடவே இருந்து நீங்கள் கொடுத்ததை விட பல மடங்கு திருப்பி கொடுப்பார். மறுமைக்குரிய ஆசீர்வாதத்தையும் சேர்த்தே கொடுப்பார். அப்பொழுது நீங்கள் பேறு பெற்றவர்களாக இருப்பீர்கள். நடந்த ஒரு நிகழ்வு, ஒரு கிராமத்தில் போதிய மழை இல்லாத காரணத்தால் எல்லா கிணறுகளும் வற்றி போயின. குடிக்க தண்ணீரே கிடையாது. பலர் கிணறுகளை ஆழப்படுத்தினர், சிலர் புதிதாக கிணறு வெட்டினர். ஒருவருக்கு கூட தண்ணீர் கிடைக்கவில்லை. தண்ணீர் கிடைக்காததால் மக்கள் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு ஏழைகளுக்கு உதவி செய்யும் ஒரு மனிதர் ஐம்பது அடி ஆழம் கிணறு தோண்டியதும் ஏராளம் தண்ணீர் கிடைத்தது. மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள். அந்த ஊர் மக்களும் ஆடு மாடுகளும் பஞ்சகாலம் முடியும் வரைக்கும் அந்த கிணற்றிலிருந்து தண்ணீர் பருகினார்கள். ஒரு மனிதன் செய்த தான தர்மம் ஊர் மக்களையே காப்பாற்றியது. பிரியமானவர்களே, உங்களிடம் இருப்பதை நீங்கள் இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொள்ளும் பொழுது ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அப்பொழுது நீங்கள் பேறு பெற்றவர்களாக இருப்பீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
திருத்துதர் பணி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
யோப்பா நகரில் தபித்தா என்னும் பெயருடைய பெண் சீடர் ஒருவர் இருந்தார். அவர் தொற்கா என்றும் அழைக்கப்பட்டார். நன்மை செய்வதிலும் இரக்க செயல்கள் புரிவதிலும் அவர் முற்றிலும் ஈடுபட்டிருந்தார்.
Praise the Lord.
Praise the Lord.
நன்மை செய்வதிலும் இரக்கச் செயல்கள் புரிவதிலும் தபித்தா முற்றிலும் ஈடுபட்டிருந்தார். மக்களால் அதிகம் விரும்பத்தக்கவராகவும் பாராட்டுக்குரியவராகவும் இருந்தார். காரணம், அவர் ஏராளம் இரக்க செயல்கள் செய்பவராக இருந்தார். ஒரு நாள் தபித்தா மரித்து போகவே பேதுரு அங்கு வரவழைக்கப்பட்டார். பேதுரு அங்கு வந்ததும் அங்கு கூடியிருந்தவர்கள் தபித்தா உயிரோடு இருந்த பொழுது அவர்களுக்கு செய்து கொடுத்திருந்த அங்கிகளையும் ஆடைகளையும் காண்பித்தவாறே அழுதார்கள். பேதுரு ஊக்கமாக ஜெபித்து, தபித்தா எழுந்திரு என்றார். தபித்தாவும் உயிருடன் எழுந்தார். பேதுரு தபித்தாவை அங்கு கூடியிருந்த விசுவாசிகளிடமும் விதவைகளிடமும் ஒப்படைத்தார். எல்லாருக்கும் மகிழ்ச்சி உண்டாயிற்று. பிரியமானவர்களே, நீங்கள் கஷ்டப்பட்டு படித்து வைத்திருக்கும் பட்டங்களும் பதவிகளும், நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்து சேர்த்து வைத்திருக்கும் பணம், பொருள், வாழ்க்கை வசதி, சொத்து எல்லாமே ஒரு நாள் இல்லாமல் போய்விடும். ஆனால் நீங்கள் செய்த தான தர்மங்களும் இரக்க செயல்களும் நற்செயல்களும் நீங்கள் மரித்த பின்னும் உங்கள் பெயர் சொல்லும். இதன் பொருட்டு ஆண்டவர் உங்களுக்கு நிலை வாழ்வை பரிசாக கொடுப்பார். ஆகவே பிரியமானவர்களே, ஏராளம் நற்செயல்கள் செய்யுங்கள், தான தர்மம் செய்யுங்கள், இரக்கமுள்ளவர்களாக இருங்கள், இயலாமையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்யுங்கள், இரக்க செயல் செய்யுங்கள், ஒடுக்கப்பட்டவர்களையும் நொறுக்கப்பட்டவர்களையும் புறம்பே தள்ளப்பட்டவர்களையும் அன்பு செய்யுங்கள், அவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள். அப்பொழுது நீங்கள் பேறு பெற்றவர்களாக இருப்பீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஏனெனில் இரக்கம் காட்டாதோருக்கு இரக்கமற்ற தீர்ப்புதான் கிடைக்கும். இரக்கமே தீர்ப்பை வெல்லும்.
Praise the Lord.
Praise the Lord.
இரக்கம் காட்டாதோருக்கு இரக்கமற்ற தீர்ப்புதான் கிடைக்கும். இரக்கமே தீர்ப்பை வெல்லும். ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கவனமா கேளுங்க பிரியமானவர்களே. நீங்க உங்களுக்கு அடுத்திருப்பவர்களுக்கு நீங்கள் இரக்கம் காட்டவில்லை என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு இரக்கம் காட்டவே மாட்டார். நீங்கள் செய்கின்ற தான தர்மங்களும் இரக்க செயல்களும் இறுதி நாளிலே உங்களுக்கு நல்ல தீர்ப்பை பெற்று தரும். நித்திய பேரின்ப வீட்டையும் சுதந்திரித்துக் கொள்ளலாம். ஆகவே பரிசுத்த பவுல் ரோமையர் பனிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் இப்படியாக கூறுகிறார்: வறுமையுற்ற இறை மக்களோடு உங்களிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்ளுங்கள், விருந்தோம்பலில் கருத்தாயிருங்கள் என்கிறார். லூக்கா பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நான்கு முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
அந்த ஏழை இறந்தார். வானதூதர்கள் அவரை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள். செல்வந்தரும் இறந்தார். அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் பாதாளத்தில் வதைக்கப்பட்ட போது அண்ணார்ந்து பார்த்து தொலையில் ஆபிரகாமை அவரது மடியில் லாசரையும் கண்டார். அவர், தந்தை ஆபிரகாமே, எனக்கு இரங்கும். லாசர் தமது விரல் நுனியை தண்ணீரில் நனைத்து எனது நாவை குளிர செய்ய அவரை அனுப்பும். ஏனெனில் இந்த தீப்பிழம்பில் நான் மிகுந்த வேதனைப்படுகிறேன் என்று உரக்க கூறினார்.
Praise the
Praise the Lord.
நாள்தோறும் விலை உயர்ந்த ஆடை அணிந்து விருந்துண்டு மகிழ்ந்தார் செல்வந்தர். நோயுற்று வறுமையிலும் ஏழையாயிருந்த லாசருக்கு அவர் இரக்கம் காட்டவில்லை. இருவரும் இறந்தார்கள். வானதூதர் லாசரை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார். செல்வந்தரோ பாதாளத்தில் புதைக்கப்பட்டார். அப்பொழுது கொடிய வேதனையை அங்கே அனுபவித்த போது லாசரிடமிருந்து இரக்கச் செயலை எதிர்பார்த்தார். பிரியமானவர்களே, இரக்கமுள்ளவர்களாயிருங்கள். தேவையில் இருப்பவர்களை கண்டும் காணாதவர்கள் போல் இருக்காதீர்கள். இவ்வுலக செல்வத்தை தானே அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்து பகிர்ந்து கொள்ளாமல் இருக்காதீர்கள். உங்களிடம் இருப்பதை தேவையில் இருப்பவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இரக்கமுள்ளவர்களாயிருங்கள். ஆண்டவரிடமிருந்து இரக்கத்தை பெற்றுக் கொள்வீர்கள், பேறு பெற்றவர்களாகவும் இருப்பீர்கள். அப்பொழுது உங்களால் நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ள முடியும். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
எபேசியர் நாலாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் செய்ய வேண்டிய மிகச்சிறந்த இரக்க செயல் எது தெரியுமா? உங்களுக்கு தீமை செய்தவர்களை இரக்கத்தோடும் அன்போடும் மன்னியுங்கள். உங்களுக்கு தீமை செய்தவர்களை உங்கள் முழு உள்ளத்தோடு மன்னியுங்கள். அப்பொழுது நீங்கள் மன்னிக்கப்படுவீர்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருக்கு தீமை செய்த எல்லோரையும் மன்னித்து அவர்களுக்காக ஜெபித்தது போல நீங்களும் உங்களுக்கு தீமை செய்தவர்களை மன்னித்து அவர்களுக்காக ஜெபியுங்கள். அப்பொழுது உங்கள் பாவங்களும் மன்னிக்கப்படும். உங்களால் யாரும் நஷ்டப்பட்டு போகாதபடி உடனே மன்னியுங்கள். பொழுது சாயும் வரை காத்திருக்காதீர்கள். உங்கள் உள்ளத்தில் வெறுப்பு, கசப்பு, கோபம், எரிச்சலை அடக்கி வைக்காதீர்கள். அது உங்கள் ஆன்ம உடல் நோய்க்கு வழிவகுக்கும். பிரியமானவர்களே, மிகுந்த இரக்கத்தோடும் உருக்கத்தோடும் உங்களுக்கு தீமை செய்தவர்களுக்காக ஜெபியுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சியால் நிரம்பும். உங்களுக்கு தீமை செய்தார்களே, அவர்கள் உள்ளமும் மகிழ்ச்சியால் துள்ளும். அப்பொழுது ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அப்பொழுது நீங்கள் பேறு பெற்றவர்களாக இருப்பீர்கள். பிரியமானவர்களே, நடந்த ஒரு நிகழ்வு. கல்லூரியில் படித்து கொண்டிருந்த அக்கா விடுமுறைக்கு வீடு வந்திருந்தாள். வீட்டுக்கு வந்த அக்காவுக்கும் வீட்டில் இருந்த தம்பிக்கும் சண்டை உண்டாகிவிட்டது. தம்பி மனம் நொந்து போய் அக்காவிடம் பேசினால் அக்கா மன்னிக்கவும் இல்லை, பேசவும் இல்லை. விடுமுறை நாட்கள் முடிந்தது. அக்கா கல்லூரிக்கு திரும்பி சென்று விட்டாள். மன நொந்து போன தம்பி அக்காவுக்கு பிடித்த மீனை வாங்கி சமைத்து எடுத்துக்கொண்டு அக்காவை பார்க்க சென்றார். எதிர்பார்ப்போடு அக்கா எப்படியும் மன்னித்து விடுவாள் என்ற ஏக்கத்தோடு எதிர்பார்ப்போடு சென்ற தம்பிக்கு ஏமாற்றம்தான் காத்திருந்தது. அக்கா பேசவும் இல்லை, கொண்டு வந்த உணவை உண்ணவும் இல்லை. மிகவும் வருத்தத்தோடு வீடு திரும்பிய தம்பி விபத்தில் அகப்பட்டு மரித்து போனான்.
கேள்விப்பட்டு ஓடி வந்த சகோதரி, தம்பி என்ன இந்த ஒரு முறை மன்னிச்சிடுறா என்று கதறினால் சகோதரியின் சத்தத்தை கேட்பதற்கு தம்பி உயிரோடு இல்லை. பிரியமானவர்களே, மிகுந்த இரக்கத்தோடும் அன்போடும் உங்களுக்கு தீமை செய்தவர்களை மன்னியுங்கள். இரக்கமுள்ளவர்களாக இருங்கள். உங்களிடம் இருப்பதை இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏராளம் நற்செயல் செய்யுங்கள், இரக்கச் செயல்கள் செய்யுங்கள், தான தர்மம் செய்யுங்கள். அப்பொழுது நீங்கள் நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்வீர்கள். பேறு பெற்றவர்களாக இருப்பீர்கள். இரக்கமுடையோர் பேறுபெற்றோர். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். மனதுருக்கம் உடையவரே, மன்னிப்பதில் வல்லவரே, எங்களையே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இறைச்செய்தியை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே. மன்னியுங்கள் மன்னிக்கப்படுவீர்கள் என்று சொன்னீரே. தான தர்மங்களும் இரக்க செயல்களும் நற்செயல்களும் நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள ஒரு வழி என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறீரே. அப்பா, செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவரையும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இருக்கின்றவர்கள் இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல உள்ளத்தை தாரும். வெறுப்பு, கசப்பு, எரிச்சலை வைத்திருக்கிற இதயங்களிலிருந்து அப்பா நீர் அவற்றை வேரோடு பிடுங்கி அப்புறப்படுத்தும். சமாதானத்தாலும் சந்தோஷத்தாலும் உமது அன்பினாலும் உமது இரக்கத்தாலும் நிரப்புங்கப்பா. எங்கள் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் அன்பும் இரக்கமும் சுரந்து கொண்டே இருக்க உமது அன்பை ருசி பார்க்கக்கூடிய கருவிகளாக எங்களை மாற்றும். இயேசுவின் நாமத்துல எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
ஏழைக்கு இரங்கி கொடுக்கும் போதெல்லாம் கர்த்தருக்கு கடன் கொடுத்து திரும்ப பெற்றிடுவோம். ஏழைக்கு இரங்கி கொடுக்கும் போதெல்லாம் கர்த்தருக்கு கடன் கொடுத்து திரும்ப பெற்றிடுவோம். எந்த நிலையிலும் தேவையானதெல்லாம் எப்போதும் நமக்கு தந்திடுவாரே. விதை விதைத்திடுவோம், அறுவடை செய்வோம். விதை விதைத்திடுவோம், அறுவடை செய்வோம். முகமலர்ந்து கொடுப்பவரை கர்த்தர் நேசிக்கிறார். உற்சாக மனதுடனே கொடுத்திடுவோம். மலர்ந்து கொடுப்பவரை கர்த்தர் நேசிக்கிறார். உற்சாக மனதுடனே கொடுத்திடுவோம். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.